திருப்பூர் மாநகராட்சியில் வரி உயர்வு ரத்து செய்யக்கோரி கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம்.
திருப்பூர் மாநகரில் இன்று வரி உயர்வை கண்டித்து கடைகள் அடைக்கப்பட்டிருக்கும் காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முக்கியமாக நாம் திருப்பூர் பழைய பேருந்து நிலையம் பகுதியில் இருக்கிறோம். அதாவது திருப்பூர் மாநகரில் மாநகராட்சியால் உயர்த்தப்பட்ட வரி உயர்வு மற்றும் வாடகைக்காக உயர்த்தப்பட்ட ஜிஎஸ்டி, இது தவிர குப்பைக்கான அதிகபட்ச வரி உள்ளிட்ட வரி உயர்வுகளை கண்டித்து பல்வேறு அமைப்புகள் சார்பில் இன்று கடையடைப்பு போராட்டமானது நடைபெற்று வருகிறது. அனைத்து வணிகர்கள் சங்கங்கள் சார்பில் இந்த கடையடைப்புக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் எதிர்க்கட்சிகளான அதிமுக, பாஜக, கம்யூனிஸ்ட் இரண்டு கட்சிகள், காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் இந்த கடையடைப்பு போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவை தந்திருக்கிற நிலையில் ஏற்கனவே இந்த கடையடைப்பு குறித்து இன்று கடையடைப்பு நடக்கும் என்று அனைத்து வணிக நிறுவனங்கள், பணியன் தொழிற்சங்கங்கள் உள்ளிட்ட அனைவர் சார்பிலும் நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. இதனால் திருப்பூரில் அடைக்கப்பட்டிருக்கும் கடைகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முக்கியமாக திருப்பூர் பழைய பேருந்து நிலையம், தாராபுரம் சாலை, மங்களம் சாலை, காங்கேயம் சாலை, பல்லடம் சாலை என அனைத்து பகுதிகளிலுமே கடைகள் அடைக்கப்பட்டிருக்கிறது. மாநகரம் முழுக்க பேக்கரிகள், மளிகை கடைகள், ஹோட்டல்கள் உள்ளிட்ட ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட கடைகள் இன்று அடைக்கப்பட்டு மாநகராட்சி வரி உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இது தவிர பனியன் தொழில் பனியன் நிறுவனங்களும் இந்த கடையடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். முக்கிய சங்கங்களான திருப்பூர் ஏற்றுமதியாளர் மற்றும் உற்பத்தியாளர் சங்கம் உள்பட பனியன் உற்பத்தி சங்கங்களும் இந்த கடையடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிற நிலையில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பனியன் நிறுவனங்களும் செயல்படுவதை நிறுத்தி இதன் காரணமாக சுமார் நூறு கோடிக்கும் மேற்பட்ட உற்பத்தி மற்றும் வியாபாரம் பாதிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து வணிகர்கள் சங்கங்கள் இன்று முதல் இந்த கடையடைப்பு போராட்டத்தின் மூலமாக வரி உயர்வை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்பது அவர்களது முக்கிய கோரிக்கையாக இருக்கிறது. மாநகரில் பேருந்துகள் வழக்கம் போல இயங்குகின்றன. பல்வேறு பொதுமக்கள் சென்று கொண்டிருக்கும் நிலையிலும் அனைத்து கடைகளுமே அடை அடைக்கப்பட்டிருக்கும் காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.